பக்ரீத் விடுமுறையொட்டி ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தைக்கு கேரள வியாபாரிகள் வராததால் நான்கு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து காய்கறிகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இங்கு உள்ளூர், வெளியூர் மட்டுமல்லாது கேரளாவிலிருந்தும் ஏராளமான வியாபாரிகள் காய்கறிகளை கொள்முதல் செய்து வருவது வழக்கம். இந்நிலையில் திங்கட்கிழமை பக்ரீத் விடுமுறை என்பதால் கேரளாவிலிருந்து வியாபாரிகள் காய்கறிகளை கொள்முதல் செய்ய வரவில்லை. இதனால் நான்கு கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைக்கு சாதாரணமாக இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு பக்கமாக வசூல் வர வேண்டிய நாள், இந்த வியாபாரி யாரும் வராதனால் எங்களுக்கு வசூல் பாதிப்பாகி உள்ளது. இன்றைக்கு வந்து ஒரு முப்பது பர்சன்ட் தான் வந்திருக்குது. காய்கறிகள் வந்து சுமார் ஒரு நாலு நாலு கோடி ரூபா வருமானம் வந்து மார்க்கெட்டுக்கு வியாபாரி வராதனால வியாபாரம் பாதிப்பு.
ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கமாக மும்முரமாக செயல்படும். ஆனால் பக்ரீத் விடுமுறையால் பெரும்பாலான வியாபாரிகள் வராததால் வெறிச்சோடியே காணப்பட்டது. செவ்வாய்க்கிழமை சந்தை வழக்கம் போல செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.